ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடம் விருச்சிக ராசிக்கு இதுவரை இருந்த பதட்டம், பயம், தொழில் தடை அனைத்தும் நீங்கும் காலம். இரண்டாவது பாதியில், அதாவது இந்த வருடம் இரண்டாவது பாதியில் பொருளாதார மாற்றம் அடையப் போகிறீர்கள். தோல்வியாக பார்த்து பார்த்து துவண்டு கிடந்த உங்களுக்கு நிம்மதியான வருடமாக இந்த வருடம் இருக்கிறது. பொதுவாக அவரவர் ஜென்ம ஜாதகத்தில் நடக்கும் திசை திசை புத்தியின் அடிப்படையில் தான் பலன்கள் கிடைக்கும். முதல் பாதியில் வரவும் செலவும் மாறி மாறி இருக்கலாம். பொறுத்து கொள்ளுங்கள். செலவுக்கு வரவு வந்துவிடும். நினைத்து பார்க்காத நேரத்தில் வரவு இருக்கலாம். கூடுதல் முயற்சியும் தன்னம்பிக்கையும் உங்களை வழி நடத்தும். இந்த வருட ரெண்டாம் பாதியில் நல்ல நிலைக்கு உங்கள் தொழில், வரவு, குடும்பம் வரும். கவலை வேண்டாம். போக்குவரத்தில், வண்டி வாகனத்தில் கவனமாக இருங்கள். அதிக வேகம் வித்தை வேண்டாம். கடந்த வருடத்தில் இருந்த துன்ப நிலை மாறி படிப்படியாக நல்ல நிலைக்கு வருவீர்கள். முதலீடுகள் இந்த வருடத்தில் இரண்டாம் பாதியில் நல்ல லாபத்தை தரும். குடும்பத்துக்காக செலவுகள் இருக்கும். கவனமாக இருங்கள். வெற்றி இந்த வருடத்தில் உண்டு. தன்னம்பிக்கையோடு இருங்கள். தன்னம்பிக்கையே கடவுள்.